Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐஎன்எம் ரிவிஷன் வந்து நம்மளோட சேனலில் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் ரிவிஷன் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் தொடர்ந்து. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து ஐஎன்எம் ரிவிஷன் 4 வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்குரிய டெஸ்ட்டுக்குரிய மொத்தம் 2 பாடங்கள் வந்து டெஸ்ட் இருக்குது. அந்த பாடங்களில் முதல் பாடம் 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அப்படின்ற ஒரு பாடம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது காலனியத்துக்கு எதிரான நடந்த கிளர்ச்சிகள் எல்லாமே வரும். ஓகேங்களா? ஓகே, அந்த லெசனும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யார்? ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பூலித்தேவர். ஓகேங்களா? ஸோ முதல் பாளையக்காரராக பூலித்தேவர் தான் வந்து எதிர்த்து நிற்பார். இவர் நெற்கட்டும் சேவலை ஆட்சி செய்தவர். நெக்ஸ்ட், சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. வேலுநாச்சியார், கட்டபொம்மன், பூலித்தேவர், ஊமைத்துரை. யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பூலித்தேவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆட்சி செஞ்சிட்ருப்பாரு. அப்போ போர் வரும், இவர் ஜெயிச்சிருவார். ஓகேங்களா? ஸோ செகண்ட் டைம் வரும்போது இவர் தோத்துருவார். ஓகேங்களா? ஸோ வந்து தோத்துட்டு தான் அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, இவங்களுடைய நாட்டை கைப்பற்றிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து இவர் திருப்பி வின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நாடு இருந்த நிலையில் இவர் வந்து இறந்துடுவார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார் அப்படின்றது அடுத்த கேள்வி. எங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நாகலாபுரம். ஓகேங்களா? சிவ அப்படின்னு வந்தாலே சிவன். ஓகேங்களா? சிவன் கழுத்தில் வந்து என்ன இருக்கும்? பாம்பு இருக்கும். ஓகேங்களா? அப்போ நாகம் இருக்கும்னு வச்சுக்கோங்க, நாகலாபுரம். நெக்ஸ்ட், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மருது சகோதரர்கள் தான் வந்து திருச்சிராப்பள்ளி பிரகடனம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, வேலூர் புரட்சி எந்த நாளில் வெடித்தது அப்படின்னு சொல்லி, ஏன்னா டே வருஷம் வந்து எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர்னு பார்த்தோன்னா 1806 ஜூலை 10. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாய் இருந்த தலைமை தளபதி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. யாருன்றதை பார்த்தலாம். ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் சர் ஜான் கிரடாக். ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் சைஸில் இருந்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, நிறைய சேஞ்சஸ்லாம் கொண்டு வராரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்து, வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? வேலூர் புரட்சிக்கு பிறகு இப்போ திப்பு சுல்தான் வரவும் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மைசூர் போர் இருக்கும் பார்த்தீங்களா? மைசூர் போர் மொத்தம் 4 மைசூர் போர்கள் நடக்கும். அதில் முதல் 2 மைசூர் போரில் ஹைதர் அலியும், அடுத்து இருக்கக்கூடிய 2 மைசூர் போர்களில் திப்பு சுல்தானும் எதிர்த்து போரிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் இதையோட மென்ஷன் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். திப்பு சுல்தானுடைய மகன்கள் வந்து எங்கே அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்றதான் இதில் கேள்விகள். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கல்கத்தாக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு, எந்த ஆண்டில் பூலித்தேவரின் 3 முக்கிய கோட்டைகள் யூசுப் கான் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அதுக்கடுத்தா யூசுப் கானை கூப்பிட்டு திருப்பி என்ன பண்ணிடுவாங்க, தண்டனை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கதையை படிக்கும்போது உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். யூசுப் கானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே என்னைக்கு வந்துச்சு அப்படின்றதான் கேள்வி. என்னைக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 16 மே. ஓகேங்களா? ஸோ யூசுப் கான்னு பாருங்களேன், அதுக்கு 5 எழுத்து தான் இருக்கும், அடுத்து 6ன்னு வரணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ 16ன்னு வரும். அது அப்படியே திருப்பி போட்டிங்கன்னா 61ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ 16 61 அப்படின்ற மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? யூசுப் கானுக்கு 5 எழுத்து தான். ஸோ 5வது மாதம் மே மாதம். யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட ஆண்டு. நான் சொன்னேன் ஆல்ரெடி, அவர் வந்து இந்த மாதிரி வந்து வந்து கைப்பற்றினாலும் அவருக்கு திருப்பி என்ன பண்ணிடுவாங்க, குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிட்டுருவாங்க. எந்த ஆண்டு அப்படின்னா 1764. 61 அவர் கைப்பற்றுவார், 64 இவரை தூக்கில் போட்டுறாங்க. அடுத்து ஹைதர் அலி தனது டேஸ் கோட்டை படைத்தலைவரான சையதிடம் அவருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வந்து வழங்குமாறு ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த கோட்டை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திண்டுக்கல் கோட்டையுடைய படைத்தலைவதியாக தான் யார் இருப்பா அப்படின்னா சையது வந்து இருப்பார். நெக்ஸ்ட்டு அடுத்த பாடம் எந்த பாடத்துக்குரிய டெஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும் அப்படின்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, 1818ஆம் ஆண்டு கிழக்கு வங்காளத்தில் சாஜி ஹரியதுல்லா கீழ்கண்டவற்றில் எதனை தொடங்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆன்சர் என்றதை பார்க்கலாம். சாஜி ஹரியத்துல்லா தொடங்கியது வந்து பார்த்தோன்னா ஃபராசி இயக்கம் 1818. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு நிலம் கடவுளுக்கு சொந்தம் என்று அறிவித்ததுடன் நிலத்தின் மீது வரி விதிப்பதோ வாடகை விதிப்பதோ இறை சட்டத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபேமஸான கோட்டை அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ யார் அப்படின்றத பார்த்தலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா டுடுமியான். ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்து பார்க்கலாம். நிரந்தர குடியிருப்பின் கீழ் ஜமீன்களை உருவாக்கும் திட்டத்தின்படி தங்கள் சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. தங்களுடைய சொந்த நிலத்தை விட்டு விரட்டப்பட்டவர்கள் யார் அப்படின்னா சாந்தலர்கள். அதனால தான் வந்து சாந்தல் கழகம் அப்படின்றது நமக்கு வெடிக்கும் அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழ்கான் போரில் வந்து தீவிர தேசியவாதி யார்? அதாவது கீழ்கான் போரில் தீவிர தேசியவாதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா பிபின் சந்திரபால். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் பார்த்தீங்கன்னா இவர் இருக்கார்ல, திலகர் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மொத்தம் 3 பேரை கொடுத்து இவங்கள தான் வந்து முக்கியமான தீவிர தேசியவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாலகங்காதர திலகரில் அதில் தான் ஒவ்வொருத்தரையும் பால் அந்த மாதிரி அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஐந்தாவது கேள்வி, வங்க பிரிவினை எந்த நாளில் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த நாளில் நடைமுறைக்கு வந்திருக்கும்னா அக்டோபர் 16ஆம் தேதி நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 14 தான் ஓசோன் நாள்னு கூட ஒன்று சொல்கிறாருல, அது வந்து அக்டோபர் 16, அதாவது 16ன்னு வரும். செப்டம்பர் 16, இது வந்து அக்டோபர் 16. ஓகேங்களா? ஜஸ்ட் அதை ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த பின்னணியில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த போர் வந்ததுனால, எந்த கிளர்ச்சி வெடிச்சதுனால சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டமானது நமக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கும்னு கேட்டிருப்பாங்க. எந்த இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா முண்டா கிளர்ச்சி. பிர்சா முண்டா அவர்களுடைய தலைமையில் நடக்கும். பிர்சா முண்டாவை 1900 என்ன பண்ணிடுவார், அவர் இறந்துருவார். ஓகேங்களா? ஓகே, இந்த முண்டா கிளர்ச்சி அப்படின்றது மூலமாக தான் பிர்சா முண்டான்றவர் இன்றைக்குமே வந்து அந்த பகுதி மக்களிடையே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நினைவு கூடப்படுகிறார். ஓகேங்களா? பழங்குடியின தலைவர் அப்படின்ற அளவுக்கு கூட இவர் வந்து பேசுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இவர் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி என்ன பண்ணுவார், கிறிஸ்டியன் கிறிஸ்டின் டே கொண்டாடுவாங்க பார்த்தீங்களா, டிசம்பர் 25 அன்னைக்கு ஆங்கிலேயர்களை வந்து தாக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள் வந்து கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுறவங்க, அவங்களுக்கு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நம்ம தாக்கணும்னா நம்மளுடைய தாக்குதலை அவங்க மறக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரீ பிளான் பண்ணி கரெக்டாக கொண்டு போனார். ஓகேங்களா? ஸோ அதனால் இவர் வந்து தலைவர்கள்ன்ற லெவலுக்கு கொண்டாடுவாங்க. ஓகேங்களா? அப்போ முண்டா கிளர்ச்சி அப்படின்றதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சொட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் வந்து நிறைவேற்றப்படுவதற்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. அடுத்து 1916ஆம் ஆண்டு ஏப்ரலில் தன்னாட்சி இயக்கத்தை வந்து முதல்ல தொடங்கினவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, யார் என்ன ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். திலகர் தான் வந்து ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தன்னாட்சி இயக்கம் கூட இன்னொருத்தர் தொடர்புடையவர் யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். நெக்ஸ்ட்டு, நீல்தர்பன் நாடகம் மூலமாக இண்டிகோ பயிரிடும் விவசாயிகளின் இன்னல்கள் குறித்து ஆங்கிலேயரின் கவனத்துக்கு கொண்டு சென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு நாடகம் அப்படின்றத நோட் பண்ணிக்கணும். ஆன்சர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தீனபந்து மித்ரா அப்படின்றவர் தான். ஓகேங்களா? ஓகே, தாதாபாய் நவ்ரோஜி வந்து நம்மளுக்கு பிரிட்டனுக்கும் நம்மளோட இந்தியாவுக்கும் வந்து ஒவ்வாத வறுமை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒரு புக் எழுதியிருப்பார். நம்மளோட வந்து செல்வங்கள்லாம் வந்து தொலைஞ்சதுக்கு காரணமே ஆங்கிலேயர்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து புக்கை எழுதியிருப்பார். ஓகேங்களா? பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சின்ற மாதிரி அந்த புக்குடைய தலைப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. தாதாபாய் நவ்ரோஜி ரொம்ப முக்கியமானவர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். மார்ச் 29ஆம் தேதி மங்கள் பாண்டே என்ற பெயர் கொண்ட சிப்பாய் தனது யாரை தாக்கினார் அப்படின்னு, அதாவது தன்னுடைய அதிகாரி யாரை தாக்கினார், எந்த அதிகாரி? ஓகேங்களா? அமெரிக்க அதிகாரியா, ரஷ்ய அதிகாரியா, ஐரோப்பிய அதிகாரியா, இவற்றில் எதுவும் இல்லையா? யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா தனது ஐரோப்பிய அதிகாரியை தான் வந்து மங்கள் பாண்டே வந்து மார்ச் 29 தாக்கியிருப்பார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவராக 1885 இருந்தவர் யார் அப்படின்னா உமேஷ் சந்திர பானர்ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது WC Banerjee. கண்டறிந்தவர், அதாவது வந்து ஃபவுண்டர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ்க்கு ஏஓ ஹியூம். ஓகேங்களா? ஆக்டவியன் ஹியூம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஆக்டவியன் ஆலன் ஹியூம்னு சொல்லுவோம். Allan Octavian Hume. Okay, next, Indigo கிளர்ச்சி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இண்டிகோ கிளர்ச்சி வந்து எந்த ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா 1859 to 60க்குள்ளே தான் இண்டிகோ கிளர்ச்சி. இது வந்து அவுரி புரட்சி அப்படின்ற அந்த பெயர்லையும் அழைக்கப்படும். ஓகேங்களா? ஸோ கட்டாயமாக வந்து இது பண்ணுற மாதிரி வந்து இது வந்து என்ன பண்ணுவாங்க, அழைக்கப்படும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, மொத்தம் வந்து இப்போ இந்த டெஸ்ட்டுக்குரியது நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு எங்களுடைய சார்பாக ஆல் the best. மொத்தம் வந்து 21 கேள்விகள் இருக்குது. 21 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் என்ன பண்ணுங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும், என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்மளோட டெலகிராம் சேனலில் தான் நாளைக்கு என்னென்ன டெஸ்ட் ரிவிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. வேறு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.